கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபிலிமாக எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் அவங்க நினைக்கவே முடியாத மாதிரி ஒரு ட்விஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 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 சீரியஸான ஒரு ஒரு எண்டு வச்சுருக்கோம் படத்தில்.
படம் வந்து அருமையா இருக்குது. இதே விஜய் பார்ப்பாங்க, அஜித் பார்ப்பாங்க, ரஜினி பார்ப்பாங்க. புது ஹீரோவுக்கு கொஞ்சம் நல்லா வாய்ப்பு கொடுங்க.
சீரியஸான ஒரு மெசேஜ் இந்த படத்தில் நாங்கள் வச்சுருக்கோம். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கும். அப்புறம் ஒரு பர்டிகுலர் ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இது பார்க்குறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அடுத்த நாள் குடிக்கணுமான்னு யோசிப்பாங்க. நான் சொல்கிறது வந்து தினசரி குடிக்கிறவங்க பற்றி பேசிகிட்டு இருக்கேன் நான். உங்களுக்காக தான் அந்த படம் எடுத்து. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இந்த சப்ஜெக்ட் ரொம்ப சீரியஸான சப்ஜெக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் பண்ணுறது தான் இந்த படமே.
வந்து இளைஞருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லு. எந்த இளைஞர்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சார். நல்லா பாருங்க அந்த படத்தை. ஏன்னா படம் வந்து அருமையா இருக்குது. இதே விஜய் பார்ப்பாங்க, அஜித் பார்ப்பாங்க, ரஜினி பார்ப்பாங்க. புது ஹீரோவுக்கு கொஞ்சம் நல்லா வாய்ப்பு கொடுங்க. நல்லா வந்து குடிக்காரங்களுக்கு வந்து நல்லா அர்த்தம் இந்த படம். நல்லா என்ன என்ன சொல்றது, பிளாக்ல விற்கிறது நூற்றி பத்து ரூபா விற்கிறது. அரசாங்கம் வந்து நூற்றி பத்து ரூபா விற்கிறது. கவர்மெண்ட்டில் வந்து இவ்வளோ நல்லா படம் நல்லா எதிர்பாருங்க. அந்த படம் நல்லா பாருங்க. என்னண்ணா குடிக்காரங்க வந்து இது இது பார்த்தா குடிக்க மாட்டாங்க. இது பார்த்தா கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. இதை அந்த குடியால ஒரு ஒரு குடும்பம் கெடுது.
அந்த சரக்கு கள்ளச்சாராயத்தெல்லாம் காட்டுறாங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது வந்து கவர்மெண்ட் வந்து இது கவர்மெண்ட்டுக்கு வந்து நல்லது. இந்த படம் பார்த்தா கவர்மெண்ட் திருந்தணும்.
ஒயின் ஷாப்லேயே டூப்ளிகேட் சரக்குலாம் நிறைய
கண்டிப்பா வருது. அதான் பொலிட்டிக்கலு, அதான் பொலிட்டிக்கலு.
ஓகேண்ணா, ஃபேமிலியா பார்க்கலாமாண்ணா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கலாம். ஃபேமிலியா பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். கண்டிப்பா குடிகாரங்களும் அதை பார்க்கலாம். குடியால வந்து ஒரு குடும்பம் போகுது.
படத்துல எந்த அளவுக்கு கரெக்டா சொல்லியிருக்காங்க?
நல்லா கருத்து சொல்லிக்கிறாங்க. நல்லா உன்னிப்பா கேட்கணும் இந்த படத்தை.
ஓகே
வாழ்த்துக்கள். என்னது சா சாலால புது ஹீரோ நல்லா பண்ணிக்கிறாரு. நல்லா புது ஹீரோ நல்லா பண்ணிக்கிறாரு.
Okay.
Thank you sir.
Saala படம் வந்து சாலா சாரும் சூப்பர் தான். இருந்தாலும் வந்து நல்ல ஒரு கருத்தாக இருக்குது. இதனால் நான் தலைமுறை நல்லாயிருக்கும். ஒயின் ஷாப்புன்றது ஒரு தலைமுறை நல்லாயிருக்கும். இந்த டூப்ளேட் சார் உருவாக்குறாங்களே, அதனால் நம்ம கஷ்டப்படுறோம் சார். அந்த மாதிரி ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்புன்றது ஒரு டாஸ்மாக்ன்றது என்ன சார்? இருக்கோ தான் சார் குடிக்கிறோம், எல்லாம் குடிக்க மாட்டேன். நானும் இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு தான் வந்திருக்கேன். இருந்தாலும் அது தவறு உணர்வும்ல. Thank you sir. Sir sir கிளைமேட்டை சொல்ல முடியாத வார்த்தை சார். இதெல்லாம் லைஃப்பில் வந்து இதெல்லாம் வந்து எந்த படத்தையும் இந்த மாதிரி பார்க்காத ஒரு கிளைமேட் இதெல்லாம். ஆமாம் சார், கலாச்சாரம் தவறு தான் சார். கலாச்சாரம் உருவாக்கிட்டு அவங்களே பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு தின்னு கூட வாங்கி போகுது. அதுக்குன்னு ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குல்ல சார். நல்ல விஷயம் சார். மக்களுக்கு வந்து ஒரு குடின்றது தவறு தான் சார். எல்லாமே குடியால வந்து தவறு தான். நானும் ஒரு குடி தான், தப்பு தான். நல்ல ஒரு நல்ல கருத்து சார். ப்ளீஸ் ஃபேமிலி பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தாங்க. ஃபேமிலி தான் பார்க்கணும்.
ஒயின் ஷாப்புக்குன்னு குடியில் அடிமையாக இருக்கவங்களும் இதுலேருந்து இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக இதுலேருந்து மீளுவாங்க. ஹெல்மெட் அணிவது தான் வெளில ஹெல்மெட் அணிவாங்க இனிமேல்.
கருத்து நல்லா சொல்லிக்கிறாங்க. குடிக்காரங்க மட்டும் மெயினாக தான் சொல்லுவாங்க. குடி வந்து முதல்ல ஒழிக்கணும். குடி ஒ- ஒழிக்கிறதுக்காக அந்த படத்தை மிக அருமையாக இருக்கு.
படத்துல நடிச்சவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
நல்லா நடிச்சிக்கிறாங்க. படம் ஃபஸ்ட் கிளாஸாக எடுத்துக்கிறாங்க. கேமராமேன் அருமையாக கேமராமேன், டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா தான் இருந்தது படம்.
உண்மையாக நல்லா இருக்கு படம். ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் இது. இதான் இன்றைக்கே என் ஒய்ஃப் என் மனைவி என்னை திட்டினா நல்ல ஒரு கருத்தான படம் இது.
நல்லா இருக்கு. இப்போதைக்கு சூழ் சூப்பரா இருக்கு. இப்போதைக்கு காலகட்டத்துக்கு இந்த படம்லாம் தேவை. மக்கள் இதை ஆர்வமா பார்க்கலாம். இதுல மது சுத்தமா ஒழிக்கணும். ஒழிச்சா நாட்டுல எல்லாருமே நல்லா இருக்கலாம். குடும்பம்லாம் அதிகமா மேலுக்கு வரலாம். பசங்கெல்லாம் நல்லா இருக்கலாம். வேற ஒண்ணும் இல்ல. இதை பார்த்தாவது கொஞ்சம் விழிப்புணர்வு வரும் நிறைய பேருக்கு. வேற ஒண்ணும் இல்ல. நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. எல்லாருக்கும் கருத்து சொல்ற மாதிரி இருந்தது. மது மது அருந்த கூட மது அருந்தா உடல்நலத்துக்கு கேடு தரும்னு சொல்லியிருக்காங்க. ஆ கலாச்சாரம் அருந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. அருந்துறவங்க மூச்சு முட்டி சாகுற. ஆ.
படம் நல்லா இருக்குது சார். நல்லா இருக்குது படம். அருமையாக பார்க்கலாம் சார். படம் நல்லா இருக்குது சார். படம் அருமையாக இருக்குது, பார்க்கலாம். சொல்ல வேணாம். அது நம்ம சார்.
இந்த படமே எடுத்தோம். மதுவுக்கு எகென்ஸ்டான ஒரு படம், ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபார்முலால ஒரு சீரியஸான ஒரு மெசேஜ் இந்த படத்தில் நாங்கள் வச்சுருக்கோம். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கும். அப்புறம் ஒரு பர்டிகுலர் ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இது பார்க்குறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அடுத்த நாள் குடிக்கணுமான்னு யோசிப்பாங்க. நான் சொல்கிறது வந்து தினசரி குடிக்கிறவங்க பற்றி பேசிகிட்டு இருக்கேன் நான். உங்களுக்காக தான் அந்த படம் எடுத்தது. ஸோ ஒரு ட்ரை சப்ஜெக்டாக எடுக்காமல், சரி இதை நம்ம எப்படி நம்ம போய் எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியும், இதை நம்ம வந்து குடி குடிக்கிறவங்க கிட்ட குடிக்காத குடிக்காதன்னு சொன்னோன்னா அவங்க கண்டிப்பாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி நம்ம வந்து இதை ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபிலிமாக எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் அவங்க நினைக்கவே முடியாத மாதிரி ஒரு ட்விஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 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 சீரியஸான ஒரு ஒரு எண்டை வச்சுருக்கோம் படத்தில். அது நிறையா பேருக்கு வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. மக்கள் நிறைய பேர் வந்து அதை வரவேற்றிருக்காங்க. நல்ல படம் எடுத்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கல. இந்த இந்த நல்ல படமாக வந்தாலும் கூட ரெண்டு மூணு நல்ல படங்கள் வந்திருக்கு. ரெவன்யூ ஷேர் தியேட்டர்ஸில் எனக்கு போட முடியல. இருக்கிற தியேட்டர்ஸ் தான் என்னால் ரன் பண்ண முடியுது. ஸோ எனக்கு இன்னும் பெட்டர் தியேட்டர்ஸ் கிடைச்சானா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சமூகத்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு படமாக இருக்கும். அதுதான் ஆசைப்படுறேன்.
முதல் படம் இது, உங்களோட முதல் படம். இந்த படம் கதையை சூஸ் பண்றதுக்கான காரணம்?
இதுக்கான காரணம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு காரணம் தான். இந்த இந்த கதை கேட்ட உடனே நான் நினச்சேன், சரி மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு படம், ரொம்ப முக்கியமான ஒரு கதை, இந்த படத்துல ஏன் நம்ம நடிக்கக்கூடாது, இது ரொம்ப நல்ல படமாச்சே, இது ஒரு சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு படமாச்சே, இதில் நடித்தா நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் வருமே, அதனால தான் அந்த படத்தை எடுத்தேன்.
இந்த படத்துல எந்த விஷயம் உங்களுக்கு டஃப்பாக
டஃப்பானா இந்த இந்த படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே டஃப். Because நான் புதுமுகம். ஆஹ் எனக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் டென் மந்த்ஸ் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணியிருந்தேன் அந்த படத்துக்குன்னே. அப்புறம் டான்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், ஆஹ் ஒரு ஒரு விஷயமும் வந்து ப்ரீ பிளான் பண்ணி ஷூட் பண்ணது தான். இப்போ ஒரு ஆக்ஷன் பிளாக்காக இருந்தாலும் டூ டேஸ் முன்னாடி போய் அந்த இடத்துல போய் கம்போ ஃபைட்டை கம்போஸ் பண்ணுவோம். ஃபைட்டர்ஸோட கம்போஸ் பண்ணி அப்புறம் ஷூட் பண்ணது தான் அந்த ஃபைட். அதனால தான் ஒரு பார் ஃபைட்டில் ஒரு முப்பது பேர் அடிப்பேன். அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லா பத்திரிகையும் எல்லா மீடியாவும் வந்து என்ன என்ன எனக்கு ஒரு பெரிய கிரெடிட் கொடுக்குற ஒரு விஷயம் வந்து ஆக்ஷன் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு புதுமுகம், ஒரு முதல் படத்தில் வந்து இவ்வளோ ஹெவியான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து ஒரு ஆக்ஷன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். ஏன்னா மக்கள் வந்து அதை ஏற்றுக்கணும், மக்கள் நம்பணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆக்ஷனும் பண்ணணும். ஸோ அது ஒரு ஒரு உடல் ஏற்றுற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஜிம்முக்கு போயிட்டு ஒரு நூறு கிலோ உடம்பு ஏற்றி அதுக்கு ஒரு ஆக்ஷன் பயிற்சி எடுத்து அந்த ஃபைட்டை கம்போஸ் பண்ணி அதை ஸ்க்ரீனில் எடுத்துகிட்டு வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அந்த ஒரு ஒம்பது மாதம் போட்ட உழைப்பு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இந்த சப்ஜெக்ட் ரொம்ப சீரியஸான சப்ஜெக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் பண்ணுறது தான் இந்த படமே. ஸோ அந்த அந்த கோவிட் டைமில் நாங்கள் ஷூட் பண்ணதாக இருக்கட்டும், இந்த படத்தை வந்து முடிச்சுட்டு இப்போ வெளியே எடுத்துகிட்டு வர ஒரு போராட்டமாக இருக்கட்டும், எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கி வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், போராடிட்டு தான் இருக்கேன். இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்னு இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இது சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். பட் இது எப்படி அடுத்தடுத்து எனக்கு தியேட்டர் கிடைக்கும், எப்படி மக்கள் இதை வரவேற்கிறாங்க, அதுதான் விஷயம். Thank you.